2 கிலோ வரும். பாத்துங்க, 10 கிலோ பாக்ஸ் வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே 350 ரூபா தானுங்களா?
ஆமாம் சார், எல்லாமே சேம்.
அது வேற ரேட் இருக்கா? சேம் எல்லாம் சேம் 350 ரூபா.
சப்போட்டா.
D9 மண்டியிலேயே வந்து ஃபுல்லா லோடோட இறக்கி இருக்காங்க. பைனாப்பிள் ஃபுல் ஹோல்சேல் கொடுக்குறாங்க. கல்கி ஃப்ரூட்ஸ் D25 தான் வந்துருக்கலாம். இன்னைக்கு எவ்வளவு ரேட்டு போகுதுன்னு சொல்லி எல்லாம் பார்க்கலாம். சப்போட்டா, மாதுளம்பழம், அவகோடா, வாட்டர் மிலான்னு 4 fruits வச்சிருக்காங்க. வணக்கம்ண்ணா. உனக்கு மண்டி பேர் சொல்லிட்டு நீங்க என்னென்ன fruits
செந்தூரா
செந்தூரா எவ்வளோ கிலோ?
வச்சிருக்கீங்க, என்னென்ன கல்கி fruits?
சார் 45 ரூபா சார்.
45 ரூபா. அது கம்மி கிடைக்குமா?
கம்மினா 40 rupees தான் லாஸ்ட்.
அப்படின்னா 40 rupees last. எவ்வளோ எடுக்கணும் குறைஞ்சது?
ஒரு மினிமம்
அவ்வளோங்களா?
யூரின் எரிச்சல் ஆகுது இல்ல, அது இது ஒரு பழம் சாப்பிட்டா போதும்.
ஆமாம்மா, எரிச்சல் வருது. இப்போ நீர் கடுப்புலாம் வந்து சரியாகும்,
ஒரு எரிச்சல் ஆகுது மொத்தமா அதான் ஃபுல்லா ஃப்ரீ ஆகும், யூரின் ஃப்ரீ ஆகும்.
ஃப்ரீ ஆகும்.
ரொம்ப healthy fruit.
பாருங்க, இது வந்து Healthy fruits தான். இது என்ன பேர் சொன்னீங்க? Water apple, rose apple, rose apple, water apple சொல்றாங்க.
Rose apple, water apple, rose பன்னீர்னு சொல்றாங்க, வாட்டர் apple.
ரெண்டு ரோஸ் பன்னீர், 2-3 பேர் சொல்றாங்க. இது Bangalore Huskur Ghat fruit market south இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. இங்கே வர்ற வழியை பார்த்துடலாம். ஒசூர்லேருந்து வந்தீங்கன்னா இது எலக்ட்ரானிக்ஸ் சிட்டி சிக்னல்லேருந்து ரைட்டில் யூட்டன் அடிச்சு உள்ளே வரணும். ஒசூர் கேட் ரோடு உள்ளே நுழைஞ்சிங்கன்னா 1 கிலோமீட்டரில் சிங்கநகர fruit market, APMC fruit market வந்துடும். இங்கே அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டில், ரொம்ப விலை கம்மியான ரேட்டில் பழங்கள்லாம் கிடைக்குது. இங்கே இந்த மார்க்கெட்டில் எப்பவுமே கம்மியாக கிடைக்கிற பழம்னா இது மாதுளம் பழம் கம்மியாக கிடைக்கும், apple கம்மியாக கிடைக்கும். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பெங்களூர்ல கர்நாடகாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு உஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட்டாக வந்துருக்கோம். இன்னைக்கு பழமெல்லாம் எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துடலாம். இன்னைக்கு மாம்பழம் எல்லா மார்க்கெட் ஃபுல்லாக எல்லாம் மாம்பழம் நிறைய வச்சிருக்காங்க. மாம்பழம் சீசன்னால இன்னைக்கு ஒவ்வொரு குவாலிட்டி எல்லா பழமும் ஒவ்வொரு குவாலிட்டி மேலே நம்ம ரேட்டை பார்த்துடலாம். இன்னைக்கு H1 மண்டி தான் வந்துருக்கோம். என்ட்ரன்ஸ்ல இருக்கு இந்த மண்டி. இங்கே வந்து வாட்டர் மிலானு, மஸ்க் மிலான் எல்லாமே. வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோவில் பேசுகிறப்ப மண்டிக்காரவங்க நம்பர்லாம் வந்து வீடியோவில் டிஸ்பிளேல கொடுத்துருப்பேன். லாஸ்ட் வரை வணக்கம்ண்ணா. இன்னைக்கு உங்க மண்டியில என்னென்ன fruits வச்சிருக்கீங்க, குவாலிட்டிமா வந்து ரேட்டு ப்ரைஸ் சொல்லுங்க.
ஆ எங்கள் மண்டியில் இப்போ செந்தூரா இருக்குமா?
செந்தூரா இருக்கு, ரஸ்பரி இருக்கு,
செந்தூரா இருக்குது, ரஸ்பரி இருக்குது. இது ரஸ்பரி, இது செந்தூரா, அது பாதாமி, உள்ள பாதாமி இருக்குது.
பாதாமி உள்ள இருக்குங்களா?
ஆ அது சன்சாம.
ஓகே. சன்பிளம்,
சன்சாம அது. இது கிரணு, இது பப்பாயி.
பப்பாய் வச்சிருக்கீங்களா? பப்பாய் லோடோட வச்சிருக்காங்க.
பப்பாயி.
மாம்பழம்லாம் ஃபர்ஸ்ட் ரேட் சொல்லுங்கண்ணா.
இது மாம்பழம் இப்போ 40 ரூபா இருக்குண்ணா. செந்தூரா பழம் 40 ரூபா இருக்குது.
40 ரூபா கிலோ, 40 ரூபாயா?
காய் 30 ரூபா இருக்கு.
காய் 30 ரூபா, பழம் 40 ரூபா, காய் 30 ரூபா.
30 ரூபா இருக்கு. ஆமாம்,
பார்த்துங்க. இங்க வந்து செந்தூரா மட்டும் தான். இது என்ன பழம்?
இது ரஸ்பரிண்ணா. அது ரஸ்பரி இருக்குது, 40 ரூபா இருக்குண்ணா.
ரஸ்பரி. ரஸ்பரி எவ்வளோண்ணா? 40 ரூபா ரஸ்பரி.
40 ரூபா.
இது எல்லாமே ரஸ்பரி தான்.
அது ரஸ்பரி தான். எல்லாமே ரஸ்பரி தான்.
ரஸ்பரி செந்தூரா ரெண்டு வச்சிருக்கீங்க.
செந்தூரா அது பாதாமி உள்ள இருக்கு.
பாதாமில் எவ்வளோண்ணா?
பாதாமி இருக்குண்ணா, 50 ரூபா இருக்குண்ணா.
பாதாமே கிலோ 50 ரூபா.
ஒரு நல்ல சரக்கு.
இது வாட்டர் மெலன்னா
வாட்டர்மேனு 13 ரூபா இருக்குண்ணா.
13 ரூபா. ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
13 ரூபா, 12 ரூபா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 13 ரூபா 12 ரூபா கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
இது வேற
சன்ராமு 15 ரூபா இருக்குண்ணா.
சன்மேன் 15 ரூபாய்ங்களா? கிலோ 15 ரூபா.
15 ரூபா.
அது கம்மி இல்லை.
அது கம்மி இல்லை.
இல்லை. இதெல்லாம் என்னமாங்க?
இது வந்து பையன்பள்ளிண்ணா. அது பையன்பள்ளி காய் 30 ரூபா இருக்குண்ணா.
பைகன் பள்ளியா? பைகன் பள்ளி எவ்வளோண்ணா? காய் 30 ரூபா.
30 ரூபா இருக்கு.
பைகன் பள்ளி காய் 30 ரூபா.
இது சந்தம், இது நீளம்ண்ணா. இது நீளம்.
நீளம். இது நீளம் எவ்வளோ? நீளம் எவ்வளோ?
நீளம் 25 ரூபா இருக்குண்ணா. காய்
நீளம் 25 ரூபா. பாத்துங்க, நீளம் 25 ரூபா கிடைக்குது. வேணுங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இது வந்து பைகன் பள்ளி எவ்வளோ?
30 ரூபா இருக்குண்ணா காய்.
30 ரூபாய்ங்களா?
ஆ,
கிலோ பைகன் பள்ளி 30 ரூபாய் கிடைக்குது. பப்பாளி எவ்வளோண்ணா?
பப்பாயி 16 ரூபா இருக்குண்ணா.
பப்பாளி கிலோ 16 ரூபாய்ங்களா? நாட்டு பப்பாளியா?
ஆ, நாட்டு பப்பாயி.
இதெல்லாம் வந்து எவ்வளோ நாள் தாங்கும் இதெல்லாம்?
இதெல்லாம் இது தாங்கண்ணா, ஒரு வாரம் 4-5 நாளைக்கு தாங்கும்.
ஒரு வாரம் 4 நாள் தாங்கும். இது வாட்டர் மிலான்லாம் ஒரு வாரம் தாங்குங்களா?
வாட்டர் மண் ஒரு வாரம் தாங்கும்.
பாத்துங்க, ரொம்ப பெரிய மண்டி. என்ட்ரன்ஸே வந்து H1 மண்டி தான் வந்திருக்கிறோம். நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
96 26 86 22 12.
96 26 86 22 12. வேணுங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளே நம்பர் கொடுத்துறேன். பாத்துங்க, லோடு லோடாக கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மாம்பழம், வாட்டர் மிலானு, மஸ்க் மிலானு, சன் மிலான் எல்லாமே வச்சிருக்காங்க. வேணுங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப பெரிய மண்டி. என்ட்ரன்ஸே வந்து H2 மண்டிக்கு தான் வந்திருக்கிறோம். H2 மண்டி உள்ள வந்து பப்பாளி வச்சிருக்காங்க. பப்பாளி, மாம்பழம் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குவாலிட்டி மேலே கேட்போம். நிறைய மாம்பழம் வச்சிருக்காங்க. நான் வணக்கம்ண்ணா.
ஆமாம் சார்.
வணக்கம்ண்ணா. இன்னைக்கு பப்பாளி, மாம்பழம் எல்லாம் ரேட்டு குவாலிட்டி மேலே கொஞ்சம் ரேட் சொல்லுங்க. இன்னைக்கு
ஆமாம் சார். கோட்டி மலை இருக்குது, செந்தூரா, இது செந்தூரா.
செந்தூரா எவ்வளோண்ணா கிலோ?
சார் 45 ரூபா சார்.
45 ரூபா. அது கம்மி கிடைக்குமா?
கம்மினா 40 ருபீஸ் தான் லாஸ்ட்டு.
அப்படின்னா 40 ருபீஸ் லாஸ்ட்டு. எவ்வளோ எடுக்கணும் குறைஞ்சது?
குறைஞ்சது மினிமம் ஒரு பாக்ஸ் மேலே தான். லூஸ்லாம் கொடுக்குறது
மினிமம் பாக்ஸ் மேலே தான். பாக்ஸுக்கு 10 கிலோ வருமா? 20 கிலோ வரும்.
20 கிலோ 25 கிலோ வரும்.
20 கிலோ 25 கிலோ வரும். பார்த்துங்க, 40 ரூபா கிலோ. வேற இது என்ன?
இது பெனிஷா பைதம்பள்ளி.
பைகன் புள்ளி எவ்வளோ?
இது 50 ரூபா சார். 45 ரூபா சார் லாஸ்ட்டு.
55 ரூபா, 40 ரூபா லாஸ்ட் கொடுக்குறீங்க பைகன் புள்ளி. இதுலேயே காய் எது கம்மியாக இருக்கா?
சார் காய் இல்லை, காயே 40 ரூபா அங்கேயே.
காய் கம்மியாக வருமா? பழம் காய் 40 ரூபா என்ன?
நாங்கள் 50 45 அப்படி விற்கிறோம்.
50 45. இதில் எல்லாம் சேமா?
ஆ, அதெல்லாம் சேம்.
இது கேசரி எவ்வளோ?
இது கேசர். அது 70 ரூபா சார்.
கேசரி 70 ரூபா கிலோ. கேசரி 70 ரூபாய்ங்களா? இது
ஆமாம் சார், கேசர் 70 ரூபா.
இது என்ன பழம்?
அது ஐபி இமா பர்சன்ட்.
இமாம் பசந்த் எவ்வளோ?
அது 120 ரூபா. 20.
120. பார்த்தாங்க, இமாம் பசந்த் இருக்குல்ல, நல்லா டேஸ்ட் கொடுக்குங்களா? டேஸ்ட்டாக இருக்குமா இமாம் பசந்த்?
ஆ, நல்லா டேஸ்ட், ஃபுல் டேஸ்ட்
பார்த்தாங்க, இருக்குல்ல, நல்லா மாம்பழத்துல நல்லா டேஸ்ட் கொடுக்குற மாம்பழம் இமாம் பசந்த் 120 ரூபா கிலோ.
இருக்கிறதுல அதான் பெஸ்ட்.
இதெல்லாமே இமாம் பசந்த் தான்.
ஆ, அதெல்லாம் என்ன இது கேசர்.
இது கேசரு. கேசரி 70 ரூபா.
அது பாதாம்.
இது பாதாம் எவ்வளோ?
அது பாதாம் 80 ருபீஸ் சார், 80 ரூபா.
பாதாமும் 80 ரூபா. பார்த்துங்க, நல்லா பெருவட்டா இருக்கு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வேற பப்பாளினா?
பப்பாளி 16 ரூபா சார்.
பப்பாளி 14 ரூபா கிலோ.
16 ரூபா.
16. நாட்டு பப்பாளியா?
ஆ,
இதெல்லாம் எங்க இருந்து வருது உங்களுக்கு?
இதெல்லாம் ஆந்திரா சார்.
ஆந்திரா. பாத்துங்க, பப்பாளி நிறைய வச்சுருக்காங்க. ஆந்திராவில் வந்து வருதுங்களா? இதெல்லாம் எத்தனை நாள் தாங்கும் காய் பழம்?
பழம் தாங்க சார், ஒரு 2 நாள் 3 நாள் தாங்க சார்.
2 நாள் 3 நாள் தாங்கும். அந்த பழம்லாம் 2 நாள் 3 நாள் தாங்கும். ஆனால் காயை வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணால் அது என்ன ஒரு வாரம் தாங்கும், வச்சு வைக்கலாம்.
வச்சு விற்கலாம். நல்லா ஒரு வாரம் வச்சு விற்கலாம் சார்.
இது வாட்டர் மெலன்னா?
வாட்டர் மெலன் 17 ரூபா சார். 100 மரம்.
வாட்டர் மெலன் 17 ரூபா. ஓகே, 17 லாஸ்ட் கொடுக்குறது 15 ரூபா 16 ரூபா கொடுத்துருவீங்களா?
16 ரூபா வந்தால் கொடுப்போம் sir.
Okay, உங்கள் contact number?
9916431841.
9916431841. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? ஓகே, வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
Okay okay next.
display number கொடுத்துட்றேன். H2 மண்டி இது. பார்த்தீங்க, இன்னைக்கு ஏவிஎஸ் fruits மண்டிக்கு தான் இன்னைக்கு வந்துருக்குறோம். இங்கே வந்து என்னென்ன fruits வச்சுருக்காங்க எல்லாம் பார்க்கலாம். பாருங்க, அவகோடா எல்லாம் சீசன் fruits நிறைய வச்சுருக்காங்க. பெரிய வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன fruits வச்சிருக்கீங்க நீங்க?
ஆ ஆ கடை பேர் AVS fruit, shop number D17.
உங்க மண்டி பேர் சொல்லிட்டு அப்படியே ஃப்ரூட்ல குவாலிட்டி மாதிரி சொல்லுங்கண்ணா. AVS fruits D17.
அதெல்லாம் புது அரைவல்ஸ் வாட்டர் apple, ரோஸ் பன்னீர் சொல்லுவாங்க.
Water apple, rose paneer, rose paneer, water apple.
ரோஸ் பன்னீர், water apple ரொம்ப நல்லா இருக்கும். அது வெயிலுக்கு வந்து குளுமையா ஜில்லுன்னு இளநீர் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. இளநீர் சாப்பிட்ட மாதிரி.
நம்ம கிட்னிக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹெல்த் நல்லது.
அப்படிங்களா? கிட்னிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்களா?
யூரின் எரிச்சல் ஆகுது இல்ல, அது இது ஒரு பழம் சாப்பிட்டா போதும்.
ஆமாம்மா, எரிச்சல் ஆகுது. ஓ, நீர் கடுப்புலாம் வந்து சரியாகும்.
ஒரு எரிச்சல் ஆகாத மொத்தமா அதான் ஃபுல்லா ஃப்ரீ ஆகும், யூரின் ஃப்ரீ ஆகும்.
ஃப்ரீ ஆகும்.
ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரூட்.
பாருங்க, இது வந்து ஹெல்த்தி fruits தான். இது என்ன பேர் சொன்னீங்க? Water apple, rose apple, rose apple, water apple சொல்றாங்க.
Rose apple, water apple, rose பன்னீர்னு சொல்றாங்க, வாட்டர் apple.
ரெண்டு ரோஸ் பன்னீர் 2-3 பேர் சொல்றாங்க. இது வந்து கிட்னிக்கு நல்லதா, அது வெயில் காலத்துக்கு அவ்வளோ நல்லதா, நல்லா வந்து கூலிங்கா இருக்குமா, உடம்ப கூலிங்கா வச்சிருக்குமா. பாருங்க, இது எவ்வளோண்ணா? அவங்க கூட கொடைக்கானல், கொடைக்கானல் அவ கூட எவ்வளோ வருது கிலோ?
கொடைக்கானல் கிலோ 220 இருக்கு. நம்ம ஹோல்சேல்ல 200 கொடுக்குறோம்.
220 இருக்கு. ஹோல்சேல்ல 200 கொடுக்குறீங்க. இது கிலோ எவ்வளோ சொன்னீங்க? Rose apple
kilo வந்து 75 80 ருபீஸ் போதும்.
கிலோ 75 80 ருபீஸா?
75 Wholesale.
பாத்தீங்க, ஹோல்சேல் தானே? கிலோ 75 80 ருபீஸ், 75 கொடுத்துருவாங்க. அண்ணா, எதுனா இது என்ன பழம்?
இது வந்து ஷிம்லா, அது ஆப்ரிகாட்.
சிம்லா ஆப்ரிகாட்டு.
ஆப்ரிகாட் இதுல வந்து ட்ரை ஃப்ரூட் வருது, ஃப்ரெஷ்ஷாக வருது.
ட்ரை ஃப்ரூட் வருது, ஃப்ரெஷ் வருது.
இது ட்ரை பண்ணி சேல் பண்றாங்க. இது வந்து ஃப்ரெஷ் சீசன், இப்போ வந்து சீசன்.
இது வந்து ஃப்ரெஷ்ஷு. ஃப்ரெஷ்ஷு. இது பேர் என்ன சொன்னீங்க?
Apricot.
ஆப்ரிகாட்டு.
Apricot
apricot எவ்வளோண்ணா இது பாக்ஸு?
box 180 rupees.
Box 180. எவ்வளோ காஸ்ட்லியா?
முக்கால் கிலோ, 7 750 கிராம்ஸ்.
750 கிராம், முக்கால் கிலோ 175 ஒரு பாக்ஸு.
ம் இது வந்து செரி. செரி வந்து Kashmir cherry 200 grams 140 rupees.
செரி பழம், Kashmir cherry 200 grams 140 rupees. Wholesale rate தான், Wholesale rate தான்.
Wholesale.
140 ருபீஸ் செரி பழம்.
நல்ல குவாலிட்டி, நல்ல selection quality, number 1 quality.
நல்ல செலெக்ஷன் குவாலிட்டி. அது அந்த சைடு இருக்கிறது என்ன பழம்னா இது எதுனா ப்ளம்ஸு?
இது ப்ளம்ஸ் இங்கே இருக்கு பாருங்க.
எவ்வளோ ப்ளம்ஸு?
இது 750 grams 180 rupees.
750 grams 180 rupees.
இந்த செலெக்ஷன் குவாலிட்டி இப்போ வந்து ஆரம்ப ஸ்டார்டிங் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கு, போக போக கம்மியாகும்.
ஸ்டார்டிங் வந்து காலேஜ் போக போக வந்து ரேட்டு கம்மியாகுங்களா?
ஷிம்லா வந்து
இப்போ ஸ்டார்டிங்னால சீசன் ஸ்டார்ட் ஆகிறனால இப்போ ரேட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
ஒரே சைஸாக இருக்கு பாருங்க.
அதுவும் முக்கால் கிலோ பாக்ஸ் உள்ளது ஒரு 180 ரூபா கொடுக்குறாங்க. இப்போ போக போக வந்து சீசன் பழம் ஜாஸ்தி வரது ஜாஸ்தி வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ரேட்டு கம்மியாகும்.
இது வந்து பீச், பீச் பழம்.
இது பீச், பீச் பழம் எவ்வளோ அது?
இது 180 ருபீஸ்.
பீச் பழம் 180 ருபீஸ். இது முக்கால் கிலோ பாக்ஸு 180 ருபீஸ்.
750 கிராம், முக்கால் கிலோ.
இதெல்லாம் சீசன் தான், ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான் கிடைக்கும்.
ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் ஸ்டாப் ஆகிடும்.
மற்ற டைம் அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிடும்.
இதெல்லாம் சீசன் fruits தான் நீங்கள் காமிச்சது எல்லாமே. இப்போ நீங்கள் இது வேணா Red dragon எவ்வளோ வருது?
இது red dragon local. 10 kilo sir. 10 kilo வந்து 2000 ரூபாய்.
10 கிலோ 2000 ரூபா.
2000 ரூபாய். இது வந்து 1800, கொஞ்சம் medium size.
1800 medium size.
Medium size.
Medium size.
அது வந்து big size.
Big size வந்து 2000 ரூபா. 10 கிலோ பாக்ஸுங்களா?
ஒரு கிலோ 400 to 500 grams ஒரு பழம் வரும்.
ஒரு பழம் வந்து 400 500 அரை கிலோ பழம் வருங்களா?
500 gram big size, number 1 selection quality. 10 கிலோ பாக்ஸ் வந்து 2000 ரூபாய்.
10 கிலோ பாக்ஸ் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் தரேன்.
எல்லாம் ஃப்ரெஷ் ஐட்டம் தான் சார்.
இதெல்லாம் சரி தானே?
ஆ சரி.
சரிங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Contact 789 237 4019.
789 237 4019. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ம்.
பார்த்துங்க, வேணுங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துறேன். ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
இன்னைக்கு என்னென்ன fruits வச்சுட்டோம், உங்க மண்டி பேர் சொல்லிட்டு உங்க பேர் சொல்லிட்டு சொல்லுங்க.
D9 sir எங்களுது.
D9.
ஆமாம்.
D9 மண்டியில மாதுளம்பழம் நிறைய வச்சிருக்காங்க. ஏன் மூடி வச்சிருக்கீங்க?
ஆமாங்க சார்.
வெயில் அடிக்கிறனாலயா?
வெயில் இருக்கிறதுனால அது மாதிரி வச்சிருக்கோம்.
வெயில் அடிக்கிறதுனால மூடி வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, லைட்டாக டாட்ஸ் தான் இருக்கும்.
எவ்வளோ?
இதெல்லாம் வந்து 350 ரூபா போகுது சார்.
10 கிலோ பாக்ஸ் வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மாதுளம்பழம் நல்லா பெருசு, பெரிய சைஸா இருக்கு. லைட்டா கலர் மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். அப்புறம் ஃபுல்லா உள்ள ரெட் கலர் வருங்களா?
ஃபுல்லாக ரேட்டு தான் சார்.
ரெட் கலர் வரும். பாத்துக்க, 10 கிலோ பாக்ஸ் வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே 350 ரூபா தானுங்களா?
ஆமாம் சார், எல்லாமே சேம் தான்.
அது வேற ரேட் இருக்கா? சேமு எல்லாம் சேம் 350 ரூபா.
சப்போட்டா சப்போட்டா வந்து 35 ரூபா, 40 ரூபா.
சப்போட்டா வேணா? சப்போட்டா 35 ரூபா 40 ரூபா கிலோ.
ஆமாம் ஆமாம்.
35 ரூபா 40 ரூபா கிலோ போகுது.
ம்.
இது மாதுளம்பழம் அதெல்லாம் எவ்வளோண்ணா?
ஹெவி சைஸ்லாம் 50 ரூபா போகுது. ஹெவி சைஸ் சப்போட்டாலாம் 50 ரூபா போகுது.
கிலோ 50 ரூபாயா?
இது மாதுளம் பாருங்க, 900 ரூபா.
900 ரூபாய் இது 10 கிலோ பாக்ஸ்.
இது 800 ரூபா.
இது 800 ரூபாய். என்ன பேரு?
இது பேர் வந்து எஸ்பி சார்.
எஸ்பி 800 ரூபா பாக்ஸ். 10 கிலோ பாக்ஸ் 800 ரூபா எஸ்பி. இது என்ன பேரு? இந்த பழம் சூப்பர்.
இது வந்து அதோட சூப்பர் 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 900 ரூபா.
சூப்பர் 900 ரூபாய்ங்களா? 900 ரூபா. இன்னும் உள்ள ரெண்டு கலர் நல்லா டேஸ்டா இருக்குங்களா?
இப்போ ஓரளவுக்கு கலர் கம்மி தான் சார் வரும்.
இந்த சீசன்ல கலர் கம்மியாக வரும்.
இந்த சம்மருக்கு அப்படி தான் வரும்.
சம்மருக்கு அப்படி தான் வரும். அதுலண்ணா
அதெல்லாம் வந்து 1200, 1300.
1200, 1300. பேர் அதெல்லாம் பேரு
அதெல்லாம் வந்து S, double S, single S.
Double S, single S. அதாவது உங்கள்ட்ட 350 ரூபாயில இருந்து 1300 ரூபா வரைக்கும் இருக்கு.
ம், இருக்கு.
பாத்துங்க, 350 ரூபாயில இருந்து 1300 ரூபாய் வரைக்கும் மாதுளம்பழம் வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். D9 மண்டி பக்கத்துலேயே வச்சிருக்காங்க. உங்க பேரு?
வெற்றி சார், வெற்றி.
வெற்றி. எப்பயுமே உங்கள்ட்ட கிடைக்குமா மாதுளம்பழம்?
எப்போ வேணாலும் கிடைக்கும் சார், வருஷம் ஃபுல்லாக கிடைக்கும்.
மினிமம் எவ்வளோ அனுப்பிச்சு விடுவீங்க? எவ்வளோ எடுக்கணும் உங்கள்ட்ட?
மினிமம் ஒரு 10 பாக்ஸ்ல இருந்து இல்லை 5 பாக்ஸ்ல இருந்து எவ்வளோ வேணாலும்.
5 பாக்ஸ்ல எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். எவ்வளோ நாள் தாங்கும் இந்த காய்?
இது ஒரு வாரம் வச்சிருந்தாலும் ஒன்றாகாது.
ஒரு வாரம் வச்சிருந்தாலும் ஒன்றும் ஆகாது. பாத்துங்க, ஒரு வாரம் தாங்குமா அந்த காய்? ஒரு வாரத்துக்கு மேல கூட தாங்கலாம், சொல்ல முடியாது. இது கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
9538 96 77 54.
9538 96 77 54. எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஓகே, இங்கே வேணாலும்
ஓகே, பாத்துங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டேரெக்டாக ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களை அனுப்பிச்சு விட்ருவாங்க. டேரெக்டாக இங்கே வந்து வாங்கினா கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கி டிஸ்பிளே நம்பர் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. D9 மண்டி தான் இது. பெங்களூரு ஒஸ்கூர் கேட்டு ஃப்ரூட் மார்க்கெட்ல வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்குது இன்னைக்கு. மாதம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக 350 ரூபாய் கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்க, D9 மண்டியிலேயே வந்து ஃபுல்லாக லோடோட இறக்கி இருக்காங்க. பைனாப்பிள் ஃபுல் ஹோல்சேல் கொடுக்குறாங்க.
Wholesale.
D9 மண்டி ஏஎஸ்எஃப்.
பாருங்க, இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் எவ்வளோண்ணா ரேட்டு? கிலோ எவ்வளோ போகுது?
சார் 35 ரூபா போகுது பெரிய சைஸ்லாம்.
பெரிய சைஸ்லாம் 35 ரூபா கிலோ. ரேட் கம்மியா இருக்குங்களாப்பா?
ஆமாம் சார்.
பாருங்க, 35 ரூபா கிலோ போய்கிட்டு இருக்கு. வேற இன்னும் கம்மியில?
இதில் கம்மியிலனா 30, 25, 20, சின்ன சைஸ்ல 400, 500 கிராம் வருதுன்னா 20 ரூபா, 25 ரூபா.
30, 25, 20, 20 20 ரூபா, 25 ரூபாய் கிடைக்கும். இப்போ லாஸ்ட் கம்மினா 20, 25 ரூபா தான் கிலோ.
20, 25 ரூபாய்.
இன்னும் 10 ரூபா 15 ரூபாய்லாம் இல்லை.
ஒன்றும் இல்லை சார். அது இன்னும் அதிகமாக வந்துச்சுன்னா டவுன் ஆகும்.
அதிகமாக வந்துச்சுன்னா நான் டவுன் ஆகும். இப்போ 20 ரூபாயிலேருந்து காய் இருக்கு உங்கள்கிட்ட. 20 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரையும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 35 ரூபா தான் போகுது.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு காய் எத்தனை கிலோ வேணா வரும்?
1 KG, 1.5 KG, 2 KG வரைக்கும் வரும்.
1 KG, 1.5 கேஜில் வருங்களா? 2.5 கேஜி வரைக்கும் வருது. ஓ, கான்டாக்ட் நம்பரு அதே தானே?
சேம் தான்.
சேம் தான். சேம் அதே நம்பர் கொடுத்துடலாம். ஓகே, பாருங்க, இங்கே பாருங்க, D9 மண்டியில் மாதுளம்பழம், சப்போட்டா எல்லாமே வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே மக்களை, எல்லாம் மண்டியில் ரேட்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாம் ஃபோன் நம்பரும் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. Okay, bye bye.